49ஆம் ஆண்டுகளுக்கு பின்பதாக தொடர்ச்சியாக கோரிக்கை வைக்கப்படுகிறது திருக்கோணேஸ்வரம் ஒரு புனித பூமியாக அறிவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி. ஆனால் அதற்கான முனைவுகள் இல்லை. இந்த திருக்கோணேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய அந்த கடைகளிலே கஞ்சா விற்கப்பட்டதான குற்றச்சாட்டுகள் இருக்கிறது, கருவாட்டு கறி விற்கப்பட்டதான குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. இப்படியான ஒரு நிலைமை யாழ்ப்பாண தமிழர்களுடைய இதயம் என்று சொல்லக்கூடிய Nallur கந்தசுவாமி ஆலயத்திற்கு ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதுதான் பெரும்பாலானவர்களுடைய விருப்பமாக இருக்கிறது. ஆக இந்த விவகாரத்திலே இப்படியான ஒரு சம்பவம் ஒரு தொடர்ச்சியை ஏற்படுத்துமாக இருந்தால் அது எவ்வாறான விளைவுகளை ஏற்படுத்தும்?
உண்மையில் அது பயங்கர விளைவுகளை ஏற்படுத்தும். நீங்கள் கூறியது போல் எப்பவும் சொல்லுவார்கள், வரலாற்றிலிருந்து தான் பாடம் படிக்க வேண்டும். அந்த வரலாற்றிலிருந்து நாங்கள் பாடம் படிக்காவிட்டால் அந்த வரலாறு எங்களை மன்னிக்காது என்று கூறுவார்கள். இவ்வாறான வரலாறுகள் இருக்கின்றன. இன்றைக்கு ஒரு சின்ன விடயங்களையும் அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் நினைப்பதற்கு மிக முக்கியமான காரணங்கள் எங்களுடைய கடந்த கால வரலாறுகள். சின்ன சின்ன விடயங்கள் எங்களுடைய இனத்தினுடைய அடையாளத்தை அளித்திருக்கின்றது, எங்களுடைய இனத்தை அளித்திருக்கின்றது, எங்களுடைய பாரம்பரிய நிலங்களை பறித்தெடுத்திருக்கின்றது. இன்றைக்கு கிழக்கு மாகாணம் இழந்தது கூட மிக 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 மெல்ல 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 தான் அந்த நிலங்கள் பறித்தெடுக்கப்பட்டன. ஆகவே அந்த காலங்களில் எங்களுடைய வரலாறுகளை நாங்கள் படிப்பினையாக கொண்டுதான் இன்றைக்கு இயங்க வேண்டியே இருக்கின்றது. நீங்கள் கூறியது போல் Nallur கந்தசுவாமி கோயிலுடைய பெருந்திருவிழா காலங்களிலே சிங்கள பௌத்த அவர்களுடைய அத்துமீறல்கள் இருந்திருக்கின்றன. அதுக்கு உதாரணமாக சொல்ல போனால் எனக்கு தெரிந்திருக்கின்றது, மேர்வின் சில்வா, முன்னாள் அமைச்சராக இருந்த மேர்வின் சில்வா அவர்கள் Nallur பெருந்திருவிழாவிலே சனங்கள் கூடியிருக்கின்ற நேரத்திலே தன்னுடைய வாகனத்திலே அத்துமீறி நுழைந்த காலங்கள் இருக்கின்றன. பரியலிலே போலீசார் மறிக்க கூட நான் உள்ளே செல்லுவேன் என்று தன்னுடைய பாதுகாப்பு வாகனங்களுடன் அவ்வளவு சனத்திரளான நேரத்துக்குள் வாகனத்தை Nallur கந்தசுவாமி கோயில் முகப்பு வாயிலுக்கு வரைக்கும் கொண்டு சென்ற வரலாறுகள் இருக்கின்றன. அதற்கு பின்னர் தான் Nallur கந்தசுவாமி கோயில்கள் உள் பரியல் ஒன்றை போட்டு தங்களுடைய அந்த கோயிலின் புனிதத்தை பாதுகாக்க வேண்டும் என்று நினைத்தார்கள் என்பதும் ஒரு உண்மை. ஆகவே இவ்வாறான பல அத்துமீறல்கள் இருந்திருக்கின்றது. அது அவர்களுக்கு ஒருவேளை வியப்பாக இருக்கலாம். Nallur கந்தசுவாமி கோயில் இன்றைக்கு இவ்வாறான ஒரு அடையாளமாக இருக்கின்றது, அந்த அடையாளத்தை சிதைக்க வேண்டும் என்கின்ற எண்ணப்பாடு அவர்களிடம் இருக்கலாம். ஆனால் ஒன்றுபட்ட தமிழர்களாலும் ஒன்றுபட்ட மக்களும் ஒன்று திரளுகின்ற பொழுது நிச்சயமாக அந்த அடையாள சிதைப்புகள் நடைபெற மாட்டாது.